என்னுடைய பேர் திரிபுர சுந்தரி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். பாண்டிச்சேரி லாஸ்பேட் மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளையிலேருந்து வந்திருக்கேன். இந்த குருகுல கல்வியில், வேதாத்திரிய குருகுல கல்வியில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அதில் முதல் சிறப்பம்சம் இங்கே குருவோட ஆற்றல் களம் தான். இந்த ஆற்றல் களத்தில் அவரோட ஆற்றல் நிரம்பி இருக்கிறதுனால நம்ம இங்கே தங்கி படிக்கிறதுல ரொம்ப மிகவும் சிறப்பான விஷயம். ரெண்டாவது சிறப்பம்சம் இங்கே இருக்கிற முதுநிலை பேராசிரியர்களுடைய தத்துவங்கள், அவங்களுடைய தத்துவ விளக்கங்களும் மற்றும் ஆழ்நிலை தியானம் மற்றும் மௌனம், இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இங்கே சொல்லி கொடுக்குறாங்க. மூணாவது இங்கே இருக்கிற இயற்கை சூழல். இந்த இயற்கை சூழலில் நம்ம படிக்கிறதுனால நம்மளுடைய மனசில் இருக்கிற எல்லா பாரமுமே குறையுது. பயிற்சியில் ஈடுபடுறதுக்கு தனி ஒரு தெம்பும் கிடைக்கிது. அடுத்தது ஒரு உத்வேகமும் நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு எல்லாருமே பயன் பெறணும், வாழ்க்கையில் மேன்மை அடையணும்னு இறை அருளும் குரு அருளும் துணை புரியட்டும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன்.
அன்பர்களே வாரி.